PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் சசிகுமார் பிறந்தநாள் தினத்தன்று முதல் முறையாக நடிகை சிம்ரன் சசிகுமார் இணைந்து நடிக்கும் புதிய திரைப்படம் மில்லியன் டாலர் ஸ்டூடியோ இயக்கிறது. இந்த திரைப்படத்தில் சசிகுமார் சிம்ரன் முதல் முறையாக இணைந்து நடிக்கிறார்கள். புரொடக்ஷன் நம்பர் 5 என்று இந்த திரைப்படத்திற்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த திரைப்படம் நட்சத்திர ஓட்டலில் மிக பிரமாதமாக நாளை விழாக்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தில் புதுமுக இயக்குனர் அபினாஷ் சிவன் இயக்கிறார். இந்த திரைப்படத்தில் கமலேஷ் மற்றும் யோகி பாபு போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறார்கள். இந்த திரைப்படத்திற்கு இசையமைப்பாளர் ஜான் ரோல்டன் அவர்கள் இந்த திரைப்படத்திற்கு இசையமைக்கிறார்கள். இந்த திரைப்படம் நட்சத்திர ஹோட்டலில் மிக பிரமாதமாக படப்பிடிப்புகள் முதல் தளமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தின் முதல் படப்பிடிப்பாக அக்டோபர் முதல் மாதத்திலே துவங்குகிறார்கள். இந்த திரைப்படத்தை அடுத்த மாதம் கோடை விடுமுறைக்கு வெளியிடுவதாக தகவல் வெளியாகிறது. இந்த திரைப்படம் மிக சுவாரஸ்யமாக பல திரைப்படங்களை எடுத்து மிக வெற்றி படங்களை கொடுத்த திரைப்படங்களில் இது ஒரு திரைப்படமாக அமையும். சசிகுமார் சிம்ரன் அவர்கள் முதல் முறையாக இணைந்து நடிக்கும் இந்த திரைப்படத்தை மில்லியன் டாலர் ஸ்டூடியோ தயாரிக்கிறது. மிக பிரமாதமான இந்த ஸ்டூடியோ மிக பட்டி தொட்டியெல்லாம் இந்த திரைப்படம் மிக பிரபலமாகும். எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படத்தின் அவ்வளோ முக்கிய கதை கருத்துக்கள் உள்ளது. சசிகுமார் மற்றும் சிம்ரன் இணைந்து நடிக்கும் இந்த திரைப்படம் கோடை விடுமுறை அன்று வெளியிடுவதாக இந்த தகவல் வெளியாகிறது. புதிய திரைப்படத்தன்று நமது சசிகுமார் நடிக்கிறார். பிறந்தநாள் தினத்திற்கு அற்புதமாக ஒரு அப்டேட்டை வெளியிட்டுள்ளார். Welcome.